தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செப்டம்பர் 18, 2025 காலை சரியாக 8:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழையானது தீவிரமடைந்துள்ளதுன்னு சொல்லலாம். நேற்று முன்தினம் கொடுத்த மழைப்பொழிவை பரப்பை விட நேற்றைக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும்பொழுது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் பதிவாகியுள்ளதுன்னு சொல்லலாம். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தின் ஊத்துக்கோட்டை பகுதிகள் 8 சென்டிமீட்டருக்கு மேலாக 83 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. இன்னும் திருவள்ளூர் மாவட்டத்தின் பல இடங்கள்லேயும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். பள்ளிப்பட்டு, பூண்டி, ஆர்கேபேட்டை, தாமரைப்பாக்கம், பொன்னேரி பகுதிகளில் லேசான ஒரு மழைப்பொழிவாக இப்படியெல்லாம் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வலுவான மழையாக அமையப்பெற்று அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அடுத்தபடியாக வேலூர் மாவட்டத்தின் குடியாத்தம் பகுதிகளிலும் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. மேலத்தூர் பகுதிகள், பொன்னலணை, காட்பாடி, மில் அமுண்டி, வேலூர் பகுதிகள் இப்படி ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டத்தின் பகுதிகளில் அலங்காயம் பகுதிகள் 70 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, வடப்புப்பட்டு 46, ஆம்பூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி, நாட்றம்பள்ளி இன்னும் சில இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இப்படி வடகடலோர பகுதிகள்னு பார்க்கும் பொழுது காஞ்சிபுரம், செங்கல்பட்டை தவிர்த்து பிற இடங்களில் தமிழகத்தில் ஆங்காங்கே ஒரு லேசானது முதல் மிதமான மழை ஆங்காங்கே அப்படின்னு. அதேமாதிரி கன்னியாகுமரியின் முனைப்பகுதிகள், கன்னியாகுமரி பகுதிகளை ஒதுக்கி இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா தெற்கிலிருந்து ஏற்றக்கூடிய ஒரு காற்றும் அடுத்தபடியாக இந்த காற்று இணைவுகள் எல்லாம் ஒரு சந்திப்பை ஏற்படுத்தியும் சாதக சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துருக்கோம். இப்போது இப்படி ஒரு மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோர பகுதிகளிலையும் சரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, கொடைக்கானல் மலைமறைக்கும் பகுதிகளான தேனி, திண்டுக்கல், தேனி மாவட்டத்தின் பகுதிகளில், திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகளில், இப்படி தென் மாவட்டத்தின் சில இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவையும் கொடுத்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இப்போ இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது நேற்றைக்கு ஒதுக்கின இடங்களையும் அதாவது நேற்றைக்கு ஒதுக்கியிருக்க இடங்களும் சரி, இன்றைக்கு அதாவது நேற்றை பரப்பை விட இன்றும் சற்று கூடுதல் பரப்பாக மழைப்பொழிவு அமைப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சென்னை முதல் அதாவது சென்னை முதல் தென்கடலோரத்தின் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை ஒட்டிய பகுதிகள் வரைக்கும், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும் மழைப்பொழிவு, தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே தொடங்கக்கூடிய மழையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உருவாகக்கூடிய மேற்கு பகுதியில் உருவாக மழைப்பொழிவு அப்படியே மெல்ல மெல்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தீவிரமடைந்து மத்திய உள்பகுதிகளான பகுதிகளிலையும் அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி, மதுரையின் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், புதுக்கோட்டை, சிவகங்கை இணைமிட பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பகுதிகளில் ஆங்காங்கே, திருவண்ணாமலையின் பகுதிகளில், ஈரோடு, நாமக்கல், கரூர், சேலம் போன்ற மாவட்டங்கள்லேயும் சரி ஆங்காங்கே மழைப்பொழிவு தீவிரமடைந்து வட உள் மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே செங்கல்பட்டு மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிகளில் வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்லேயும் மழைப்பொழிவு தீவிரமடைந்து அப்படி வட உள்பகுதிகளான கர்நாடக எல்லையோர மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கும். இது வந்து முன்னிரவு பகுதிகளில் ஆங்காங்கே தீவிரமடைந்து அப்படியே மெல்ல மெல்ல வடகடலோர பகுதிகள் சென்றடைந்து ஆங்காங்கே அப்படின்ற நிறைவடையக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். இன்றைக்கு மழைப்பொழிவு நல்ல ஒரு தீவிரமாக அமையப்பெறும் பட்சத்தில் நாளைக்கு சற்று இதை விட குறைந்த பரப்பில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கும். ஆனாலும் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை நாளைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ இந்த நிகழ்வானது வளிமண்டல சுழற்சியாக ஹைதராபாத்திற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியும், அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நேபாள் பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு இந்த ஒரு காற்றின் திசை அமைப்பாக அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது நமக்கு தென்மேற்கு பருவ காற்றாக அந்த தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று சோமாலிய பகுதிகளை சுற்றி வளைத்து அப்படியே அரபிக்கடல் வழியாக வந்து மேற்கு புறமாக நமக்கு கேரளா பகுதிகள் வழியாக வந்து நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழையை ஏற்படுத்தும் பகுதியாக நமக்கு அமையப்பெறும் அமைப்பாக இருக்கிறது. வடமேற்கிலிருந்து அவ்வப்பொழுதும் காற்றின் வருகை அவ்வப்பொழுது வட உள் மாவட்டங்களில் சற்று கூடுதல் பரப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலைன்றது இன்னும் அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு ஆங்காங்கே அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு வடகடலோரத்தில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். 20, 21, 22 தேதிகளையும் கடந்து ஒரு சில நாட்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு ஆந்திர பகுதிகள், அதாவது வடக்கு நம்ம எதிர்பார்த்தது ஆந்திர கரையோரம் மற்றும் வட தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளில் ஒரு சுழற்சி வளிமண்டல சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. அவ்வப்பொழுது இது வந்து பார்த்திங்கன்னா ஒடிசா கரை வரைக்கும், அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதி வரைக்கும் நீண்டு இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது தீவிரமடைந்து ஒடிசா கரையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பொழுது காற்றின் வேகம் பொறுத்து நமக்கு வந்து மழைப்பொழிவு மெல்ல நகரும் காற்றாக இருந்தால் நமக்கு மழைப்பொழிவு அமையும். அப்படி இல்லை அப்படின்னா காற்று கொஞ்சம் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அந்த காற்றின் குவிதல் எல்லாம் பார்த்திங்கன்னா கடலோரத்தை கொண்டு குவிய செய்து மழைப்பொழிவு கடலிலே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து ஒரு இருவேறு அமைப்புகளாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு கண்டிப்பாக 20 தேதிக்கு அதாவது 24, 23 தேதிக்கு மேலாக மழைப்பொழிவின் தீவிரம் சற்று வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். அது வரக்கூடிய அந்த மாத இறுதி நாட்கள் வரைக்குமே அவ்வப்பொழுது இந்த தீவிர நிகழ்வின் தீவிரத்தை பொறுத்து நமக்கு அமையும். அவ்வப்பொழுது தெற்கு காற்றின் உள்ளீடு இருந்தால் தென் மாவட்டங்கள் கடலோரத்தை ஒட்டி பகுதியில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், மேற்கு காற்றும் கிழக்கு காற்றின் சந்திப்பு ஏற்படும் பட்சத்தில் நமக்கு உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு தீவிரம் இல்லை அப்படின்னா, எப்பவுமே வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு இருந்து தீவிரம் அடைந்திருந்தால் கண்டிப்பாக நமக்கு மழைப்பொழிவு சாதக சூழ்நிலையாக தமிழகத்திற்கு அமையாது. அவ்வப்பொழுது ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்படி தான் இந்த மாத இறுதி நாட்கள் வரைக்கும் நமக்கு இப்படி ஒரு மழைப்பொழிவு இருக்கும் பட்சத்தில் நமக்கு அடுத்தடுத்த நாட்களில் ஏதாவது ஒரு வானிலையில் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் அறிவிப்போம். ஏதாவது சிறு மாற்றங்களும் இருந்தால் அப்படின்ற மாதிரி ஒரு பட்சத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸில் எந்த ஒரு இது வரைக்கும் ஒரு பெரிதளவு ஒரு மாற்றமோ அப்படின்ற மாதிரி சொல்லலை. நம்ம கொடுத்த டேட்ஸில் இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு இருக்கும், நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணி நம்ம கொடுக்குறது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.